பட்டரே.
வார் வார்.
நீர் யார்? என்னை ஏன் தடுக்கிறீர்?
காக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, அதனால் காத்தேன்.
நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
நானும் ஒரு ஈஸ்வரன்,
ஈஸ்வரன்.
நல்லாற்றில் குடியிருக்கும் சனீஸ்வரன். தர்பாரண்யேஸ்வரனால் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஊழியன். கால தேவனும் நானும் கடமையை செய்யும் தர்ம தேவதைகள்.
தாங்கள் தானா அது? ஈஸ்வரா, சனீஸ்வரா. காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
பட்டரே, விதி என்னும் பாதையின் மயில் கல்லாகிய நான் ஏழரை ஆண்டு காலம் உம்மை பிடித்து ஆட்டி வைக்கும் நேரம் வந்தது. திருமால் திருவாய் மலர்ந்தருளியதால் ஏழரை நாழிகை மட்டுமே உம்மை பிடித்தேன். அந்த நேரம் முடிந்து விட்டது.
பச்சைமா மலைவண்ணன் அச்சுதன் அந்த திருமாலே இந்த ஆண்டிக்காக தங்களிடம் பிச்சை கேட்டானா? எனக்கு இனி சொர்க்கமும் தேவையில்லை. சனீஸ்வர பகவானே, ஒரு விஞ்ஞாபனம். பரந்தாமனே கதியென கிடக்கும் என்னையே இந்த பாடுபடுத்தி விட்டீர்களே. ஏது மரியாத மக்கள் தங்கள் பிடியில் சிக்கினார்கள் என்றால் அவர்கள் என்ன பாடுபடுவார்கள்? அதற்கு பரிகாரம் சொன்னால் உபகாரமாக இருக்கும்.
சர்வே ஜனா சுகினோ பவந்து என்று உலக நன்மையை கருதும் ராமானுஜ பட்டரே கூறுகிறேன். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் யமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுத்தால் சுபம் உண்டாகும். திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன். இது உறுதி.
சஞ்சலம் தீர்ப்பாய் சனி பகவானே, சங்கடம் தவிர்ப்பாய் சனி பகவானே. ஈஸ்வரா,
சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்?
ஈஸ்வரா.